ஐயா, அந்த குழந்தை பிறப்பு பத்து பதினஞ்சு வருஷமாவே வந்து பெரும் போராட்டமா இருக்கு. இந்த குழந்தை பிறப்புக்கான தீர்வு இருக்குங்களா ஐயா?
ராத்திரி பகல் கம்ப்யூட்டரையே உட்காந்துட்டு இருந்தால் எப்படி குழந்தை பிறக்கும்? இதில் தீர்வு என்ன? அந்த ஜீவநாடியை பார்த்து எந்த இடத்துல தப்பு நடக்குது, இல்லை நல்ல அஸ்ட்ராலஜர் கூட பார்த்து.
இதுக்கு பொதுவான கோயில்கள் இல்லை வேற ஏதாவது வழிபாடுகள் அந்த மாதிரி இருக்கு சொல்லியிருக்காங்க.
நான் பார்த்த வரைக்கும் ஜீவநாடில் வர்றது என்னென்னு கேட்டிங்கன்னா, ரொம்ப பவராக நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணுறது வந்து ஆண் பெண் இருவருக்கும் பர ஹெல்ப் பண்ணுறவங்க வந்து கும்பகோணம்.
இது மாதிரி ஒரு கேஸ் வந்து அவங்க ஜெயிச்ச கதைகள் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இல்லையா? நாடியில பார்த்து.
பெங்களூரில் ஒரு ஐடி கம்பெனிலேருந்து ஒரு பெரிய மேனேஜரு, என்ன சார் ஏன் சார் நீங்கள் இவ்வளோ பெரிய கம்பெனியில் வேலை செய்கிறீங்க, அழுகுறீங்க சார் அப்படின்னு. கல்யாணமும் ஆக மாட்டேது, குழந்தையும் பிறக்க என்ன சார் இப்படியே போயிடும்னா ஜீவநாடில் வந்த பரிகாரங்கள்லாம் கொடுத்தேன். அவர் கல்யாணம் ஆகி எண்ணெய் கிணறுகள் ஓஎன்ஜிசி இது அந்த ஏரியாவில் எங்கே வேலை செய்கிறப்பா அந்த தம்பி, ஆனால் குழந்தை இல்லை, கல்யாணம் பண்ணி இது பெரிய வீட்டில் பெரிய பிரச்சனையாகவே இருக்குது.
ம்.
ஒரே ஒரு எந்திரம் தான் சார் வந்துச்சு அவருக்கு. அந்த எந்திரத்தை ஒரு நல்ல நண்பர் மூலமாக செஞ்சு
இதற்கு ஏதாவது ஒரு சின்ன மந்திரம் நீங்க எப்பயுமே முந்தி சொல்லிட்டு இருப்பீங்க. ஒரு சின்ன மந்திரமா ஏதாவது உச்சரிச்சுக்கிட்டு இருங்க, வீட்டில் இருக்கப்போ இல்லை சும்மா இருக்கப்போ அது பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி ஏதாவது மந்திரங்கள் இருக்கா சின்னதா?
மூன்று சக்திகளும் ஒன்றா இருக்கிற ஒரே ஒரு மதம் தான்.
சுகமே சொல்லையா?
சுகமே சொல்லுங்க செந்தில், சொல்லுங்கள். லாஸ்ட் டாபிக் எப்படி போச்சு?
நல்லா போச்சுங்கய்யா, அருமையாக போகுது.
ஆ ஆ
ஃபேஸ்புக்லையுமே நிறைய வியூஸ் போய்கிட்டு இருக்கு. ஐயா, அந்த குழந்தை பிறப்பு சமீப காலமாக, சமீப காலம் கூட சொல்ல முடியாது, ஒரு பத்து பதினஞ்சு வருஷமாவே வந்து பெரும் போராட்டமாக இருக்குது. அவங்க கிரக சூழ்நிலை காரணமாக நம்மளுக்கு தெரியல, இல்லை இவங்களுக்கு என்ன உடல் பிரச்சனை வந்துச்சுன்னு தெரியல, ஆனால் ரொம்ப பெரிய பிரச்சனையாக இருக்குது. இந்த குழந்தை பிறப்புக்கான தீர்வு இருக்குங்களா ஐயா?
இல்லை இல்லை இந்த பிரச்சனை ஏன் ஆரம்பிச்சதுன்னு ஃபஸ்ட் நம்ம செக் பண்ணணும்.
ம்
இந்த பிரச்சனை ஆரம்பித்ததுக்கு காரணமே இயந்திரமனமான ஒரு வாழ்க்கை.
ம்
இந்த இயந்திரமாக இயந்திரமான ஒரு வாழ்க்கைக்கு காரணமே நம்ம ஐடி, இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி.
நம்ம ஓ ஐடி. ம்
நம்ம இந்தியாவில் மக்கள் வந்து ஒரு காலத்தில் வந்து எக்ஸ்போர்ட் ஆஃப் கிளாத்ஸ் ஞாபகம் இருக்கா?
ம்
க்ளோத், துணிகள், இதில் பின்னாடியே சுற்றிட்டு இருந்தான்.
ஆமாம். ம்
எவனா பார்த்தாலும் எங்கே பார்த்தாலும் எந்த எங்கே பார்த்தாலும் எக்ஸ்போர்ட் கார்மெண்ட் தான் வச்சுருந்தான். நான் சொல்கிறது சம்மர் நைன்டிஸில்.
ம்
அப்புறம் திடீர்னு எங்கேருந்தோ ஒரு நண்பர் ஆரம்பிச்சு விட்டார் ஐடின்னு. இன்ன வரைக்கும் உண்மையாகவே இந்த இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜியில் நம்ம பசங்க என்ன பண்ணாங்கன்னே தெரில எனக்கு.
நைன்டீன் நைன்டி ஒன் குளோபலைசேஷனுக்கு அப்புறம் தான் அந்த பிரச்சனை வந்துச்சு.
அது ஏதோ ஒன்று ஆச்சு,
ம் நைன்டீன் நைன்டிஸ்லாம் அதை சுற்றிட்டு தான் இருந்தாங்க.
ஏதோ மண், அந்த மண்ணின் வாசனை மறந்துடுறான்.
ம்
நான் வந்து அந்த ஏரியாவில் குடியிருக்கனால பார்ப்பேன், டெய்லி எப்படியும் ஒரு ஐநூறு பேராவது வந்து ட அந்த டைட்டில் பார்க் ஏரியாவில் இறங்குறான் புதுசு புதுசாக.
அங்கெல்லாம் வந்து இப்போல்லாம் வீடெல்லாம் வாடகை கிடைக்கிறது இல்லை, எல்லாம் வந்து பிஜி ஹாஸ்டல் ஆயிடுச்சு.
ம். ம்.
அங்கே உள்ளூரில் இத்தனை மா இத்தனை நாள் வ வசிச்சுட்டு இருந்தவங்களே இல்லை. இதெல்லாம் நம்மளுக்கு தேவை, இப்போ சப் சப்ஜெக்ட் தேவையில்லை. இந்த ஐடியில் வந்தோன்னே என்ன பண்ணுறான், பணம் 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 பணம்னு டெமான்ஸ்ட்ரேஷன் எஃபெக்ட். செந்திலுக்கு அமெரிக்காவுக்கு விசா கிடச்சிடுச்சு, ராஜ்குமாருக்கு ஒரே மன கஷ்டமாயிடுது. ராஜ்குமாருக்கு கிடச்சிடுது, நம்ம தம்பிக்கு ஒரே கஷ்டமாயிடுது. என்ன ஆன்சைட், அது பேர் ஆன்சைட் ஜாப்ன்றான்.
ம்.
உடனே பக்க பெண் பார்க்க மாப்பிள்ளை பார்க்கறதுல ஐடியில் வேலை செய்கிறா.
ம்.
உண்மையா இல்லையா?
உண்மைதான், உண்மைதான்.
இப்போ நீயே உன் ப்ரொஃபைலை இந்த வேறு ஏதாவது ஒரு போ போட்டு பாருங்கள், ஐடின்னு போட்டு பாருங்கள், எதுக்கு வருதுன்னு நீங்களே பாருங்கள்.
ம்.
மேட்ரிமோனியல் ஆப்பில்
ம். எல்லாருமே அந்த ஒரு தொழில் சார்ந்தவங்கள.
ஒரு தொழில் இல்லை, ஐடினா பணம் கொட்டுதுன்னு அவங்களுக்கு ஒரு நினப்பு.
ம். ம்.
ஒரு காலத்தில் ஐடியில் அறுபதாயிரம் எழுபதாயிரம் சம்பளம் வாங்கிட்டு இருந்தான், ஒரு மாதத்துக்கு எனக்கு இருபத்தஞ்சாயிரத்துக்கு வந்துட்டான்.
ம்.
புரிஞ்சுங்களா?
புரியுது.
இந்த குழந்தை பிறப்பு இப்போ நீங்கள் கேட்ட கேள்வி,
ம். ம்.
ராத்திரி பகல் கம்ப்யூட்டரையே உட்காந்துட்டு இருந்தால் எப்படி குழந்தை பிறக்கும்?
ம்.
அதுக்குன்னு ஒரு நேரங்காலம் இருக்குல்ல. இப்போ அது ஒரு சித்தரே பாட்டு பாடியிருக்காரு, வாரம் இரண்டு முறை குளிக்கணும், மாதம் இரண்டு முறை கூடணும், வருஷம் இரண்டு முறை பேதிக்கு சாப்பிடணும்.
ம்.
இப்படி சித்தர் அகத்தியர் பாடியிருக்காரு.
ம்.
எவன் செய்கிறான்?
அது செய்யறதில்ல. பழக்கமே போயிட்டு. ரெண்டாயிரத்துலேருந்து இந்த பழக்கம் போயிட்டு.
போயிடுச்சா?
ம்.
ஒரு முட்டை ஒரு விந்து எடுத்து கொடுத்து அதுக்கிட்ட சரகேட்டு மதர், சரகேட்டு மதர்னா உன் குழந்தைய நான் கூட வயிற்று ச உங்கள் வீட்டுக்காரம்மா சுமக்க வேண்டியதில்லை. அதுக்கு ஒரு பார்ட்டி இருக்குது சரகேட்டு மதர்னு.
ம். ம்.
அதுக்கு துட்டை கொடுத்துட்டு அது வயிற்றுல பெற்று உனக்கு கொடுத்துருது.
ம். ம்.
இப்போது இதை மாதிரி எத்தனை பேர் இருக்க முடியும்?
முடியாது.
இதுக்கு எவ்வளோ தெரியுமா சார்ஜு?
ம்.
ஒரு குழந்தைய பெற்று எடுக்கிறதுக்கு குறைஞ்சபட்சம் நாற்பது லட்ச ரூபா ஆகுது.
ம்.
சக்ஸஸ் ரேட் தெரியாது, இயற்கையாக இல்லை.
ம். ம். இன்னும் கூட சாதாரண நிலைமையில அடித்தட்டு மக்கள் ஒரு வாத்தியார் வேலை பார்க்குறவங்கள இல்லை கிராமத்தில் இருக்கிறவங்க கூட, அது நான் சொல்றது நூற்றுல ஒரு பத்து பேர் அப்படித்தான் குழந்தை இல்லாமல் இருப்பாங்க. இப்போ பொதுவாகவே நிறைய பேர் குழந்தை இல்லாமல் இருக்காங்க.
இல்லை. இப்போ அவன் என்ன சொல்கிறான், குழந்தைய பெற்றுக்கிறதுக்கு முன்னாடி எக்கனாமிக்ஸ் போடுறான்.
ம்.
இந்த குழந்தைய பரவ இப்போ வள பெற்றா இப்போ இவ்வளோ வளர்க்கணும், இவ்வளோ இவ்வளோ இந்த ஸ்கூலில் சேர்க்கணும்.
இது உண்மை, இது உண்மை. அந்த மைண்ட் செட்டுக்கு முன்னாடியே வந்ததுக்கப்புறம் கன்சீவ் ஆகிறது பிரச்சனையாக இருக்குது.
ஆமாம்,
புள்ள பிறந்துச்சுன்னா எவ்வளோ செலவழிக்கணுமோ, இந்த ஸ்கூல்லாம் சேர்க்கணும்.
யார் பார்த்துக்கிறது?
ம்.
ஃபஸ்ட்டு கேள்வி அன்றைக்கி ஒரு கப்புள்கிட்ட கேட்குறேன், ஏங்க நீங்கள் குழந்தை பெற்றுக்கிறத லேட்டை பண்ணுறீங்கன்னா, யார் சார் பார்த்துக்கிறது எங்கள் ஊரில் அமெரிக்காவில்?
ம்.
எங்கள் மாமா எங்கள் மாமனாரை கூப்பிட்டு வரமாட்டார், எங்கள் மாமியாரை கூப்பிட்டு வரமாட்டார், எங்கள் அம்மா அப்பாவை கூப்பிட முடியாது. யாரை கூப்பிட்டு குழந்தைய பார்த்துக்கிறதுன்ற பிரச்சனையிலேயே இப்போ நாற்பது வயசு ஆகிடுது.
ம்.
எப்படி
நாற்பது வயசு ஆயிடுது.
நாற்பது வயசு ஆகிடுது.
ம்.
நீ ஒரு டூ உலக டூர் போங்க, ஆப்பிரிக்காவில் எங்கன்னா வந்து ஃபெர்டிலிட்டி சென்டர் இருக்கா பாருங்கள்.
ம். இருக்காது.
துபாயில் இருக்கான்னு பாருங்கள், ஆஸ்திரேலியாவில் இருக்கான்னு பாருங்கள்,
ம். துபாயில் இல்லை. நீங்கள் சொன்ன மாதிரி இப்போ தான் நானே யோசிக்கிறேன், துபாயில் இல்லை. ஆமாம், துபாயில் ஹாஸ்பிட்டல் இருக்குது, ஃபெர்டிலிட்டி சென்டர் இல்லை.
இல்லை சிங்கப்பூரில் இருக்கான்னு பாருங்கள்.
ம்.
நம்ம ஊரில் தடுக்கி விழுந்தா நம்மளை தூக்கின்னு போய் நம்மளே குழந்தை பக்கம் வச்சு வச்சுறான் பொழுது.
ம்.
ரீசெண்டாக நம்ம நாடியில் படிக்கும்போது ஒரு கப்பலுக்கு வந்துச்சு, இவங்க தவறு பண்ணிட்டுருக்குறாங்க, தவறுனா இந்த தவறான வைத்தியம் பண்ணிட்டு இருக்கிறாங்க, இந்தந்த டாக்டர்கிட்ட போய் பார்க்க சொல்லணும்னு போய் பார்த்தாங்க.
ம். ம்.
நார்மலாக குழந்தை உருவாயிடுச்சு.
ம். ஆனால் அவங்க பண்ணிட்டு இருந்த ட்ரீட்மெண்ட்டு தப்பு.
டோட்டலாக தப்பு சார்.
ஆ.
நாளமில்லா சுரப்பிகள் அப்படின்னு ஹார்மோன் சார். ஹார்மோனை நீ தொட்டுட்டேன்னு வச்சுக்கோங்க, உடம்புல டாக்டராக கூட இருக்கட்டும், ஒரு ஹார்மோனை இன்னொரு ஹார்மோனோட சண்டைக்கு விட்டேன்னா பிரச்சனை பண்ணால் கண்டிப்பாக உன்னுடைய டோட்டல் டி டோட்டல் மெட்டபாலிசமாக அவுட் ஆகிடும்.
ம்.
மெட்டபாலிசம்னா வளர்ச்சியாக அவுட் ஆகிடும்.
ம்.
அதனால தான் குறையான குழந்தைகள் பிறக்கிறது. முன்னமெல்லாம் உரம் உரமில்லாத ஒரு ச நெல் தான் நம்மளுக்கு வந்து நம்ம தாத்தா பாட்டி கொடுத்தாங்க. இப்போ உரமில்லாத ஆர்கானிக் ஃபுட்டு ஒரு பெரிய ரேர் ஃபுட் ஆகி போச்சு.
ம். அவிச்ச நெல் பார்க்குறதே கஷ்டம் இல்லை. முந்தியெல்லாம் காலைல நாலரை மணிக்கு ஸ்மெல் வருமே, அவிச்சா அந்த ஸ்மெல் வருமே, நெல் ஸ்மெல் வரும். யார் படுத்தினாலும் எழுப்பி விட்டுரும்.
பதிவில் பதிவில் நான் சொல்கிறேன், அதை இப்போ மக்கள் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும்.
ம்.
ஒரு விதை நெல் எடுத்து தெரியாத சாப்பிட்டோம்னா நம்மளுக்கு வந்து ஹெல்த் ப்ராப்ளம் நிறைய வந்துடும்.
ம்.
ஏன்னா அதில் அவ்வளோ பெஸ்டிசைட் இருக்குது.
ம்.
கேட்டால் இந்த நெல் போட்டால் பூச்சி அடிக்காதுன்றான், பூச்சி அடிக்காதுன்றான்.
அரிக்காது
அப்போ எவ்வளோ பெஸ்டிசைட் இருக்கணும்?
ம்.
அது வளர்ந்து நெல்லாக வர வரைக்கும் எவ்வளோ பூச்சிக்கொல்லி ரசாயனம் அதில் இருக்கணும் பாருங்கள்.
ம். ம்.
அப்போது அந்த நெல் விதையை எடுத்து நாலு விதையை எடுத்து நம்ம வயலில் போட்டோம்னா என்ன ஆகும்? அது மாதிரி நம்மால் போய் ஹார்மோன் தெரப்பி, குழந்தை குழந்தை இல்லாதகிறதுக்கு ஒரு மேட்ரு, குழந்தை இருக்கிறதுக்கு ஒரு ஹார்மோனு அப்படின்னு போட்டு தன்னுடைய இப்போ ரீப்ரொடக்ஷன் சிஸ்டத்தையே காலி பண்ணிடுறான்.
ம்.
இது நம்மளுக்கு மட்டும் பண்ணல, பாவம். இது அதிகமாக பாதிக்கப்பட்டது மனிதர்கள், மிக அதிகமாக பாதிக்கப்பட்டது நம்ம நாமக்கல் கோழிகள். ஏதாவது ஒரு கோழி, நாமக்கல் கோழி இயற்கையாக குஞ்சு பத்துக்குதா?
இல்லை, பரவாயில்ல, பெத்துக்காது. ம்.
அதை தான் நீங்கள் ஒரு நாளைக்கு எப்படியும் ஒரு ஐநூறு கிராம் கோழி சாப்பிட்றீங்களா பிரியாணின்ற முறையில்?
ம்.
அப்போ எவ்வளோ ஹார்மோன் இருக்கும் பாருங்கள் அதில். புரிஞ்சுட்டிங்களா?
ம்.
இதில் தீர்வு என்ன?
ம்.
அந்த ஜீவநாடியை பார்த்து எந்த இடத்துல தப்பு நடக்குது, இண்டிவிஜுவலுக்கு எந்த இடத்துல தப்பு நடக்குது, இல்லை நல்ல அஸ்ட்ராலஜர் கூட பார்த்து எந்த இடத்துல தப்பு நடக்குது. மந்திரத்தில் மாங்காய் காய்க்காது தலைவா,
ம். ம். ம்.
மந்திரத்தில் மாங்காய் காய்க்காது.
மாங்காய் காய். ம்.
ஆனால் மந்திரத்தில் வந்து மாங்காய் காய்க்கிறதுக்கு ஒரு விஷயம் கிடைக்கும்.
ம். இதுக்கு பொதுவான கோயில்கள் இல்லை வேறு ஏதாவது வழிபாடுகள் அந்த மாதிரி இருக்கு சொல்லியிருக்காங்க பொதுவானது?
நான் பார்த்த வரைக்கும் ஜீவநாடில் வர்றது என்னென்னு கேட்டிங்கன்னா கிருஷ்ணர், முருகர்.
ம்.
முருகர்னால் ஹாப்பியாக இருக்கிற முருகர்.
ம்.
முருகர் பல இடங்களில் கோபமாகவே இருப்பார்.
ம்.
அப்படி ஹாப்பியாக இருக்கிற முருகர் வந்து திருத்தணி, அங்கே வழிபாடு பண்ணுறது.
அங்கே வழிபாடு பண்ணுறது.
நம்ம கா நம்ம சென்னையில் காளிகாம்பாள் கோயில்
ம். ம்.
ரொம்ப பவராக நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணுறது வந்து ஆண் பெண் இருவருக்கும் பர ஹெல்ப் பண்ணுறவங்க வந்து நம்ம கும்பகோணம் உப்பிலியப்பன் கோயில், இதெல்லாம் நான் பார்த்துருக்கேன், நல்லா ஒர்க் அவுட் ஆகுது.
ம். இது மாதிரி கேசஸ் ஏதாவது உங்கள்கிட்ட வந்து, நீங்கள் ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொன்னீங்க, பார்த்தேன் சொன்னோம் நடந்துச்சுன்னு சொல்லிட்டு, இது மாதிரி ஒரு கேஸ் வந்து அவங்க ஜெயிச்ச கதைகள் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இல்லையா, நாடியில் பார்த்து?
பெங்களூரில் ஒரு ஐடி கம்பெனிலேருந்து ஒரு பெரிய மேனேஜர் ஒரு இரண்டு மூன்று வருடங்களுக்கு முன்னே பேசினார்.
ம்.
ரெண்டு கேஸ் சொல்கிறேன் நான்.
ம் சொல்லுங்கள்.
அவர் பேசும்போது ரொம்ப அழுதுகிட்டே பேசினார் என்கிட்ட. என்ன சார், ஏன் சார் நீங்கள் இவ்வளோ பெரிய கம்பெனியில் வேலை செய்கிறீங்க, அழுகுறீங்க சார் அப்படின்னு. இல்லை சார், இந்த மாதிரி எனக்கு கல்யாணமும் ஆக மாட்டேது, குழந்தையும் பிறக்க என்ன சார் எனக்கு இப்படியே போய்டுவேன்னா எனக்கு கொல்லி வைக்க கூட ஆள் இருக்க மாட்டாங்களே அப்படி இப்படின்னாரு. கம்முன்னு இருங்க சார் சொல்லிட்டு நாடியில் ஜீவநாடியில் வந்த பரிகாரங்கள்லாம் கொடுத்தேன். அதுக்கப்புறம் நான் கொஞ்ச நாள் இந்த இந்த அந்த ஃபோனை தூக்கி போட்டேன்,
ம்.
அந்த கான்டாக்ட் ஃபோனை தூக்கி போட்டேன். இப்போ நமது பதிவெல்லாம் வந்த பிறகு நம்பரை கண்டுபிடிச்சி இமெயில் போட்டு எனக்கு வந்தார். இவர் எங்கேயோ கேள்விப்பட்டுக்கிறேன் என்னென்னு கேட்டால், சார் அவர் கல்யாணம் ஆகி குழந்தை பிறந்து அந்த குழந்தைக்கு மூணு வயசு.
ம். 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 முதல்ல கல்யாணமே ஆகாம இருந்துச்சா?
ஆமாம், இது ஒரு கேஸு.
ஆ.
இன்னொருத்தர் வந்து என்ன பண்ணார்னா, இது ரொம்ப எனக்கு ரொம்ப ஆச்சரியமான கேஸு. இந்த பம்பாய் பக்கத்தில் இந்த எண்ணெய் கிணறுகள்லாம் இருக்குல்ல, பார்த்துருக்கீங்களா?
ம்.
எண்ணெய் கிணறுகள், ஓஎன்ஜிசி இது.
ம்.
அந்த ஏரியாவில் எங்கே வேலை செய்கிற பாவம் அந்த தம்பி. அவருக்கு கோயிலும் கிடையாது, ஒன்றுமே கிடையாது. ஆனால் குழந்தை இல்லை, கல்யாணம் பண்ணி.
ம்.
இது பெரிய வீட்டில் பெரிய பிரச்சனையாகவே இருக்குது. வேறு தனியான இடம், ஒரு சின்ன ஒரு அந்த குடும்பமே ஒரு பத்து குடும்பமாக இருக்கும் அந்த ஏரியாவில்.
ம்.
அப்போ சொன்னார், என்ன தம்பி அப்படின்னு கேட்டேன். ஐயா கொஞ்சம் பார்த்து சொல்லுங்கய்யா, பெரிய பிரச்சனையாகுதுன்னாரு. ஒரே ஒரு எந்திரம் தான் சார் வந்துச்சு அவருக்கு.
ம்.
அந்த எந்திரத்தை ஒரு நல்ல நண்பர் மூலமாக செஞ்சு அதை பண்ணி அவருக்கு அனுப்பிச்சி விட்டோம். எனக்கு சுத்தமாக இன்ன வரைக்கும் அதை நம்பவே முடியல. கரெக்டாக தேர்டு மந்த் எனக்கு ஃபோன் பண்ணுறார் சார்.
ம்.
சார் என் ஒய்ஃபு ப்ரெக்னென்ட்டு, அவர் ஊருக்கு போகிறேன், ஸ்டேஷன்லேருந்து பேசுகிறேன் சார். ட்வின்ஸு பிறந்துச்சு
ம். அதுவும் ஆர்டினரி கர்ப்பமாயி.
ஆர்டினரி கர்ப்பத்தில்,
ம். ஆணா பெண்ணா? இல்லை ரெண்டு சேர்ந்து?
ரெண்டு ஆணு.
ஆ.
பயங்கர சுட்டியாகிறாங்களாம்.
ம்.
சொல்கிறாரு, சார் இவனுங்களை வச்சு சமாளிக்க, ஐயோ இதுக்கு தானே நீ ஆசைப்பட்ட அப்படின்னு.
ம். ம்.
இதுக்கு தானே நீ ஆசைப்பட்ட, இன்னும் இருக்குது குழந்தை, ஒன்று கவலைப்படாத. ஐயோ வேணாம் சார்,
<laughs>
இருக்குது சார். இறை நம்பிக்கை, ரிஷிகளை நம்பணும். எல்லாத்துக்கும் விஞ்ஞானத்து வழியாக பதில் சொல்ல முடியாதுல்ல.
சரி, இதை நம்பாமல் சில பேர் வந்து இருப்பாங்கல்ல, நீங்கள் கூப்பிட்டு வந்தால் நம்பாமல் அப்புறம் சார் தெரியாமல் தப்பு பண்ணிவிட்டேன், அப்பயே நீங்கள் சொன்னதை நம்பியிருக்கலான்ற மாதிரிலாம் உங்கள்கிட்ட சொல்லியிருப்பாங்கல்ல. எல்லாருமே நம்பிக்கை வச்சிருக்க மாட்டாங்க இல்லையா?
இல்லை அந்த மாதிரி நம்மளுக்கு வர்ற வாய்ப்பு இல்லை. ஏன்னா நம்ம தான் பிரசன்னம் பாத்திரம்ல.
ஆ, முதல்ல ஃபில்டர் பண்ணிடுவீங்க. இல்லை நீங்கள் முதல்ல கூட்டு போயிட்டு இருந்தப்போ அந்த மாதிரி ஆட்கள் வந்திருப்பாங்கல்ல.
பரிகாரத்தை கரெக்டாக பண்ணவன் எங்க எல்லாமே நல்லா தான் இருக்கிறாங்க.
ம்.
நம்ம போய் ரிஷியோட பரிகாரத்தை நம்ம ப பதிவுக்கு முன்னாடியோ இதுக்கு முன்னாடி பேசியிருக்கோம். ஒரு முறை சொன்னால் நீ அஞ்சு முறை செய், ஒன்றும் தப்பு இல்லை.
ம். ம்.
ஏன்னா எந்த முறை உனக்கு கிளிக் ஆகுதுன்னு தெரியாது.
ம். ம்.
நான் சொல்கிறது பரிகாரம் சாமி கும்பிட்றது
இல்லை இப்போ நான் நீங்கள் சொன்ன ஜொமேட்டோ டெலிவரி மாதிரி சார், நான் போயிட்டு வந்துட்டேன், நேற்று போயிட்டு வந்துட்டேன், இன்னைக்கு இன்னும் ஒன்றும் மாற்றம் வரலையே சார்னு கேட்குறாங்கல்ல.
அதெல்லாம் வேலைக்கு ஆகாது.
ம்.
ஒரு மந்திரம் சித்தியாவருக்கு சித்தியாவுன்னா அது பலன்கள் கொடுக்குறதுக்கே நம்மளுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு லட்சம் டைம் சொல்கிறான்ன்றாரு.
ம். ம்.
அது அட்லீஸ்ட் நம்ம ஒரு ஐம்பதாயிரமாவது சொல்லணும்ல.
நிச்சயமா. இதற்கு ஏதாவது ஒரு சின்ன மந்திரம் நீங்கள் எப்பயுமே முந்தி சொல்லிட்டு இருப்பீங்க. ஒரு சின்ன மந்திரமாக ஏதோ உச்சரிச்சுக்கிட்டு இருங்க, வீட்டில் இருக்கப்போ இல்லை சும்மா இருக்கப்போ அது பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி ஏதாவது மந்திரங்கள் இருக்கா சின்னதாக?
எந்த மந்திரமும் தேவையில்லை பஸ், எந்த மந்திரமும் தேவை. சின்ன ஒரே மந்திரம் தான். மூன்று சக்திகளும் ஒன்றா இருக்கிற ஒரே ஒரு மந்திரம் தான். உங்களுக்கே தெரியாது நான் சொன்ன ஒன்றா, ஓம் நமோ நாராயணியே நம.
ம். நாராயணன் நான் நினச்சேன் நினச்சேன் இதான் சொல்லுவீங்கன்னு சொல்லிட்டு. அது சாப்பிட்றதுக்கு முன்னாடி கிருஷ்ணார் கற்பனம்னு சொல்லி சாப்பிட ஆரம்பித்தாலும் ரிசல்ட் கிடைக்குதுன்னாங்க. நீங்கள் ஏதாவது பிரேக்ஃபாஸ்ட் எடுக்கிறப்ப லஞ்ச் எடுக்கிறப்ப இந்த குழந்தை இல்லாத தம்பதிகள் கிருஷ்ணார் கற்பனம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட ஆரம்பிங்க அப்படின்னு ஒரு பதிவு போட்டேன்.
அன்னதானம் பண்ணுங்க.
ம். நிச்சயம்.
ரிஷிகளுக்கு பிடிச்ச ஒரே ஒரு விஷயம் அன்னதானம், அன்னதானம், அன்னதானம் தான்.
ம்.
பசியான வயிறை கண்டால் அங்கே வந்து இறைவன் உனக்காக வெயிட் பண்ணுறாரு.
ம்.
நம்ம ரெண்டு பேரும் ஃபுல்லாக சாப்பிட்டு நம்ம கேமரா தம்பி சாப்பிடாத ப பதிவு பண்ணுன்னா அவருக்கு கதை.
கேமரா மட்டும் போயிருக்கும், நம்ம வீடியோ பதிவாகிறது. சார் மறந்துட்டேன் வீடியோ பதிவாகலைன்றாரு. ம்.
அந்த மாதிரி இல்லை, அது பாவம் தானே.
ஆமாம், அது பெரும்பாவம்ல. ம்.
தம்பி நல்லா சாப்பிட்டுச்சா டீ குடிச்சான்னு பார்த்துட்டு அப்புறமா நான் டீ குடிச்சிக்கிறேன்னு தம்பி சொல்லணும், பரவாயில்ல நல்லா நான் பரவாயில்ல ரெண்டு பேரும் நல்லா அவங்க தான் போலது.
ம்.
நல்லா ஒரு மந்திரம் அது போதும்.
சரி.
அதை உள்ளார்த்தமாக சொல்லணும்.
ம். ஐயா சொல்லிட்டார் ஓம் நம நாராயண நாராயண அப்படிலாம் சொல்லக்கூடாது.
உள்ளார்த்தமாக உட்காந்து ஒரு இடத்துல சுத்த பத்தமாக உட்காந்து சொல்லணும்.
ம்.
சார் ஃபஸ்ட்டு கரெக்டாக ஜாதகம் பார்த்து கல்யாணம் பண்ணணும் சார்.
ஜாதகம் பார்த்து. ம்.
நான் அடிக்கடி சொல்கிறது தான், இந்த செவ்வாய் தோஷத்தையே நீங்கள் வச்சுன்னு கஷ்டப்பட்டுனுக்கிறீங்க, சுக்கிர தோஷத்தை கொஞ்சம் பாருங்கடா, சுக்கிர தோஷத்தை கொஞ்சம் பாருங்கடான்னு சொல்லணும்.
ம்.
இப்பப்போ பல astrology நண்பர்கள் சொல்கிறாங்க, இப்போ நாங்கள் நீங்கள் நாங்கள் அதையும் பார்க்க ஆரம்பிச்சிருக்கோம் சார்.
ம்.
Sukran is the lord of love. செவ்வாய் ஒன்றுமே இல்லை. ஆளுமை ஆளுமையை பார்த்து பயந்துகிட்டே இருந்தீங்கன்னா செவ்வாய் தோசை இருக்குது, செவ்வாய் தோசை இருக்குது எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு சுக்கிரன் தோஷத்தை மறந்துட்டீங்க.
ம்.
ஒரு சில ஜாதகத்தில் செவ்வாய் தோஷமும் இருக்கும், சுக்கிர தோஷமும் இருக்கும்.
ம். அது சுக்கதோஷம் என்ன கொஞ்சம் எனக்கு விளக்கத்துக்காண்டி கேட்டுக்கிறேன்.
சுக்கிரன் அப்படின்றது வந்து என்னென்னா, ஒரு ஆண் பெண் கூடுவதற்கும் மனம் ஒத்து இருக்கிறதுக்கும் ஒரு லவ்,
ம். ஆமாம், லவ் வேணும். அது சுக்கிரன் முக்கியமான காரணம்.
அதுதானே உனக்கு முக்கியம்.
ஆமாம், அது தோஷமாக இருந்தது எப்படின்னு தான் கேட்டேன்.
நீச்சமாயிருதான்,
ஓ, நீச்சம். சுக்கிரன் நீச்சமாக இருந்தா. ம். இதில் ராசி நவாம்சத்தில் எதில் நீச்சமானாலும் ஓகே.
இல்லைன்னா இல்லைன்னா அஸ்தங்கத்தில் ஆயிடுது. நேட்டல் சார்ட் தான், ராசியில் தான் பார்க்கணும்.
ம். ம். நவாம்சமும் கணக்கிடக்கூடாது. ம். சூப்பர்.
அதான் நம்மளே வச்சுக்கிட்டு தான் அந்த கிரகம் நவாம்சம்லாம் ஒன்றும் மாறது கிடையாது.
ம்.
நம்மால் வச்சா நவாம்சம், பாவம், அஷ்டவர்க்கம், அந்த வர்க்கம் இந்த வர்க்கம்லாம் அதெல்லாம் அதெல்லாம் வந்து அவ்வளோ மைக்ரோஸ்கோப்பிக்காக யாரும் பார்க்குறதுக்கு இப்போ ஆள் இல்லை.
இல்லை, அது அது உண்மை. எனக்கு நாடியில் பார்க்குறப்ப சொன்னாங்க, ராசி நவாம்ச கட்டத்தை விட உங்களுக்கு அப்படின்னு.
அது ராசியிலையும் நவாம்சத்திலும் ஒன்று ஒரு கிரகம் இருந்துச்சுன்னா சூப்பராக இருந்துச்சுன்னா அது வர்க்கோத்தமம்.
ம் வர்க்கோத்தமம். எனக்கு அது வந்துச்சுங்க. ராசி நவாம்சம் பார்க்கறத விட பாவகட்டத்தை பாருங்கள், அது உங்களுக்கு கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நாடியில் தான் வந்தது.
சார்.
எனக்கு ஒன்று ரெண்டு ம் ஒன்று ரெண்டில் நான் பார்த்தப்போ ஒரு நாடியில் சொன்னாங்க.
ராசிலே கண்டுபிடிச்சிடலாம் சார்.
இல்லை பாவகட்டத்தில் பாவகட்டத்தில் பார்க்குறப்ப கரெக்டாக சனி தள்ளி போயிருந்துச்சு அப்படின்னு.
அதாவது ரொம்ப ஸ்புடம் போட்டு பார்க்கணுன்றது ரிஷிகள் பார்த்துப்பாங்க அந்த வேலையை நாடியில்.
ம்
நம்ம ஹியூமனாக கால்குலேட் பண்ணிருந்தா பதினாறு பஞ்சாங்கம் இருக்குது, அறுபது பஞ்சாங்கம் இருக்குது நம்ம சொல்கிறீங்க. திருக்கணி தான் வாய் வாக்கியான்றான். நாங்கள் இப்போ நான் என்னை பொறுத்தவரைக்கும் நான் ஃபாலோ பண்ணுறது நாசா என்ன டிகிரி கொடுக்குறாங்க அது டேட்டா எடுத்து பார்த்துட்டு அந்த டேட்டாவில் நம்மளுக்கு இங்கே கரெக்டாக இருக்கா அப்படி பார்த்தா திருக்கணிதம் கரெக்டாக இருக்கும்.
ம் ம் அது ஒரு பெரிய பஞ்சாயத்தில் ஓடிட்டு இருந்துச்சு நடுவில், திருக்கணிதமாக வாக்கியமான்ட்டு. நம்ம அதை பற்றி பேசலை. இருந்தாலும் நம்ம உறவுகள் தெரிஞ்சு கொள்ள வேண்டிய விஷயம் என்னன்னா, பழசில் நம்ம சொன்ன மாதிரி வாரம் இருமுறை, மாதம் இருமுறை, நாட்களில் இருமுறை அப்படிங்கிற விஷயத்துல மறந்துடாதீங்க. அதை எப்போ செஞ்சுட்டே இருந்தீங்கன்னா அதுவே பாதி குறைய போய்க்கிறோம்.
அதை விட முக்கியமாக சார், பணத்துக்கு விட மனசுக்கு மரியாதை கொடுங்க.
இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். ம் இது அருமையான வார்த்தை. எல்லாத்தையும் பணம் பணம்ன்ற நோக்கத்தோட பார்க்கக்கூடாது.
பணம் ஒன்றும் பண்ணாது, பணத்துக்கு விட மனசுக்கு கொடுங்க
இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தா அதுவே நிறைய மாற்றங்களை கொண்டு வந்துடும்.
நிறைய விஷயம்.
நிச்சயமாங்க. நெஞ்சார்ந்த நன்றிகள். உங்கள் பொன்னான நேரத்தை செலவழிச்சு நம்ம உறவுகள் சொன்னதுக்கு நெஞ்சார்ந்த நன்றிகள்.
Thank you thank you thank you thank you thank you thank you thank you.
சுகமே சொல்.